இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் வணங்க வேண்டிய சித்தர்கள் யார் யார், அவங்க ஜீவ சமாதி எங்க இருக்குது லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்கேன். ரெண்டு பேஜ் இருக்குது, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க என்ன நட்சத்திரம்னு பார்த்துட்டு அவங்க வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதுக்காக இந்த சித்தர் வழிபாடுனா, நீங்க ஆன்மீக இந்த வகுப்புல அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். சார் நான் கடவுளை வணங்கிட்டேன் சார், என் பக்தியை நல்லா கரெக்டா பண்றேன், அடுத்த ஸ்டேஜ் என்ன இருக்கு? சித்தர் வழிபாடு. எதுக்காக இந்த சித்தர் வழிபாடு? உங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவே ஒரு பாலமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சித்தர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க சார்? உங்கள் குறைகளை கடவுளுக்கு எடுத்து சொல்லி உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணி சீக்கிரமா அந்த கேஸை முடிச்சு கொடுப்பாங்க. இந்த வேலையை செய்யறாங்க. உங்க கர்மாக்களை இவங்க வாங்கிட்டு உங்க புண் உங்களுக்கு புண்ணியத்தை இவங்க திருப்பி கொடுப்பாங்க. அந்த வேலையை இவங்க செய்யறாங்க. இவங்க மரணம் என்பதையே சந்திக்காத ஒரு புண்ணிய ஆத்மாக்கள். அதனால் இவங்களுக்கு சக்திகள் அதிகம். இவங்க மூலியமா நீங்க கடவுளை ரீச் பண்ணீங்க அப்படின்னா வெரி ஷார்ட்கட். அதுக்குதான் இவங்க இன்னும் உயிரோடையே உலாவிட்டு இருக்கிறாங்க அந்த பிரபஞ்சத்துல. ஸோ உங்களுக்கான உங்கள் நட்சத்திரத்திற்கான சித்தர் யாருன்னு கண்டுபிடிங்க. இதுல சில பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தெரியல அப்படின்னா இந்த தீபம் ஏற்றினால் போதும், மனதார் வழிபட்டால் போதும், ஒரு சிறு மணி ஓசையில் வழிபட்டால் போதும்னு எழுதியிருப்பேன். இதோட மெயின் வீடியோ ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், லைவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்க, தெரிஞ்சுக்குங்க, தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கொடுங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. மற்றவங்க பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Thank you.